சார் எஸ்பி சார் வணக்கம் சார். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவட்டம் ஏனாதி கிராமத்துலேருந்து முரளிஜோன் பேசுகிறேன் சார். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து indianarmy யில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஏனாதியில் வந்து எங்கள் தாத்தாவோட பேரில் உள்ள பட்டாவில் வந்து செல்லையாத்தேவருங்கிற ஒரு வ வயல் நிலத்தில் நாங்கள் வந்து ஒரு மூணு பங்காக, அதாவது கிராமம் பிரிச்சுக்கிட்டபடி மூணு பங்காக பிரித்து அதெல்லாம் எங்கள் பங்கில் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். ஆனால் இவர் எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பாவோட அண்ணன் ராமச்சந்திரன் வந்து எங்கள் எங்கள் நாங்கள் வீடு கட்டுறதை வச்சு அந்த வீட்டை காமிச்சு அவர் லோன் வந்து வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் சரி நாங்கள் சண்டை போட்டு அதை விட்டோம், நீ இனிமேல் வராத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரோட தனியாக எனக்கு கிடக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி இருபத்தஞ்சில் வந்துக்கிட்டு ஜனவரி மாதம் வந்து எனக்கு வந்து நீங்கள் வாங்கின பாதையில் வந்து பாதையை கொடுங்க, அப்படி இல்லைன்னா அந்த லோன் வந்து என் பேரில் அலாட் ஆயிருக்கு, அதை வந்து நான் வந்து அலாட் ஆயிரல நான் வந்து அதை கேஸ் கொடுத்து என் மேலே எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் வந்து ஜனவரி மாதமே எஸ்பிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கலெக்டருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதில் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல. ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்க மக அவங்க மக வந்து கோமாதா வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ இங்கே தான் வேலை பார்க்குறாங்க சிவகங்கையில். அப்போ அவங்க அவங்க தடுத்தனால போலீஸ் வேலை எடுக்க மாட்டேங்கிறாங்க. பிடிஓ ஆஃபீஸ் எப்படின்னா அவங்க மக வந்து ஆரையா இருக்குது, அதனால அங்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அப்போ நான் வந்து இங்கே வந்து இப்போ பூட்டானில் இருக்கேன். நான் பூட்டான் வந்து வந்து நான் ஜனவரி மாதம் ஊருக்கு வந்து இன்னும் இங்கே அஞ்சு மாதமாக இங்கே தான் இருக்கேன். நான் நான் ஜூன் மாதம் ஜூலை மாதம் இப்போ வேறு வார் வேறு போயிட்டு இருக்கு. நாங்கள் எப்படி தான் வரப்போறோம்னு எனக்கும் தெரியல. அப்போ இன்னைக்கு எப்படின்னா அவங்க போய் எப்படின்னா வீட்டு ரசீது வந்து மாற்றுறதுக்காண்டி, அதாவது வீடு கட்டின நான் எங்களுக்கு வந்து இபி பில்லு, வீட்டு ரசீது, கட்டின பில்லு எல்லாமே எங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது. நான் அந்த ப்ரூஃபை கூட நான் எஸ்பி ஆஃபீஸ் கூட அனுப்பியிருக்கேன். நான் அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். வீட்டோட ஃபோட்டோலேருந்து எல்லாமே ப்ரூஃபோட அனுப்பியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து எப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்க வந்து வீட்டு ரசீது மாதிரி கல்லாடி போயிருக்காங்க. அப்போ எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு எங்கள் அம்மாவும் என்னோட ஒய்ஃபும் போய் ஏன் மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி பிடிஓட்ட கேட்கும்போது அவங்க மருமையை வந்து தட்சணாமூர்த்தின்னு ஒருத்தன் வந்து எங்கள் அம்மா வந்து அடிக்க வந்திருக்கான். அடிக்க வரவன் அதோட எங்கள் அம்மா வந்து உடனே கல்லாடி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் எந்த வித ஆக்ஷன் எடுக்கலை. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து கொடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு ஒன்றும் இல்லை, அவனை மிரட்டி வச்சிருக்கணும். இப்போ அவங்க ராமச்சந்திரன், அவர் பொண்டாட்டி கிழவி, அப்புறம் அவங்க மயங்க மூணு மயங்க, அவங்க மூணு பார்த்துப்பேன் அந்த மூணு பேர், அப்புறம் அவங்க மகன் ஒன்று ஈஸ்வரின்னு சொல்லிட்டு இவங்க ஆறு பேர் வந்து கட்டக்கம் போட எங்கள் அம்மா, ஏன்னா அதில் எங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃப் மட்டும் இருக்காங்க. வந்து ஆறு பேர் வந்து எங்கள் அம்மாவை அடித்து வதர இது பண்ணி தாலி எடுத்துக்க எல்லாத்தையும் எங்கள் ஒய்ஃபு முட்டை வச்சு எல்லாம் பண்ணி இப்போ எங்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. எங்கள் அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்குது. எனக்கு அதனால் அழுகையே வருது, எனக்கு அழுகே வருது சரிங்களா. அதோட இப்போ வேண்டாம், அவங்க ஆறு பேர் வந்து எங்களை அடிச்சுட்டு அவங்க போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் அவங்க அக்கா தான். அவங்க அக்கா கோமாதா எஸ்ஐ, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ, அதுதான் காரணம். அதுதான் சொல்லி ஐடியா கொடுக்குது. அப்போ நீங்கள் தான் இதை தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க சார். அவங்க வந்து ஆறு பேர் எங்களை தான் அடிச்சிருக்காங்க. ஊரில் வேணா கேட்டுங்க, எப்படின்னா கேட்டுங்க, நீங்கள் ஊரில் வந்து விசாரிச்சுங்க, யார் அடிச்சா என்ன அடிச்சாங்க, சாட்சி எல்லாமே இருக்காங்க. அப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க ஆறு பேர் கம்பெடுத்து வந்து எங்கள் அம்மாவை ஏழு பேர் மிச்சம் பேர் ரெண்டு பேர் எங்கள் எங்கள் அம்மாவையும் என் ஒய்ஃபையும் ஆறு பேர் அடிச்சிருக்காங்க சார். இது யார் சார் கேட்பா? நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டு கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். நான் வந்து நான் வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது சார். நீங்கள் தான் சார் தயவு செஞ்சு கேட்டு கொடுக்கணும் ப்ளீஸ் சார். நீங்கள் எப்படியோ அவங்கள பிடிச்சி உள்ளே போடணும், இல்லைன்னா ஆறு பேர் சும்மா கூட அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு இதில் ஹாஸ்பிட்டலே படுத்து இருக்காங்க சும்மா. எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் எப்படி சார் அடிக்க முடியும் ஆறு பேர்த்த? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். என்ன சார் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீங்கள் தான் சார் அப்படியே கேட்டு கொடுக்கணும் சார். நான் இதுக்கான ப்ரூஃப், எங்கள் வீட்டுக்கான ப்ரூஃப் எல்லாமே ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். நான் இப்போ கூட உங்கள்கிட்ட அனுப்புகிறேன். எங்கள் அம்மாவோட வீடியோ நான் இப்போ அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தான் சார் நல்ல. நானும் எங்கள் ஆஃபீஸரை விட்டு எல்லாம் பேசியிருக்கேன். ஆனால் எஸ்ஏ தான் பேசினார், எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. அதாவது கொடுக்குறேன், இங்கே ஏட்டையா அனுப்பியிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு, அவர் வந்து பார்ப்பார் அப்படின்னு. இது என்ன சார் இது? அவங்க ஆறு பேரும் அங்கே போயிட்டாங்க, வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க அவங்க ஆறு பேரும். இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அக்கா எல்லாரும் தான். நீங்கள் தான் சார் நல்லா கேட்டு கொடுக்கணும் ப்ளீஸ் சார். எங்களால் இப்போ வர முடியாத லீவுக்கு, நீங்கள் தான் பார்த்துக்கணும் எப்படியாவது எங்கள் ஃபேமிலியை.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து முரளி ஜெகன் பேரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து indianarmy யில இருக்காரு. இப்போ போர் காரணமாக பூட்டான்ல இருக்காரு.
இங்கிட்ட வந்து வச்சாலும் தெரியும், அங்க வச்சா தெரியுமா?
அவரால் வர முடியல. நான் வந்து புதன்கிழமை புதன்கிழமை யூனியன் ஆஃபீஸுக்கு எங்கள் வீட்டு சம்மந்தமா பேச போயிருந்தேன்.
சுரேஷ் இறக்கலாம். சுரேஷ் கீழே தம்பி பேசாத.
அப்போ வந்து பார்த்திபன் தெட்சணாமூர்த்தி அவர் எங்கள் மாமனாரோட கூட பிறந்த அண்ணன் மையன். அவங்க ரெண்டு பேரும் வீட்டு சம்மந்தமா இங்கே வராத எங்க வீடுன்னு சொல்லி அவங்க என்னை செருப்பால் அடிக்க வந்தாங்க. அது சம்மந்தமா கடலாடி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். எங்க ஊர் பே பேரையூர் ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி என்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு பார்த்திபன் தெட்சணாமூர்த்தி எங்களை மிரட்டுறாருன்னு கொல்லாம விட மாட்டேன்னு சொன்னாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். நீங்க போமா, நாங்க நடவடிக்கை எடுக்கணும் அவங்க போக சொல்லிட்டாங்க. அன்னைக்கு புதன்கிழமை நைட்டு எங்க ஊர் ஏனாதி கிராமத்துல போய் நானும் என் மாமியார் முத்துமினாலும் போய் இருந்தோம். அவங்க ஆறு பேர் ராமச்சந்திரன், ஈஸ்வரி, பார்த்திபன், கிழவி, கணேசன், இது தெட்சணாமூர்த்தி ஆறு பேரும் வந்து எங்களை வீட்டுக்குள்ள இருந்தவங்கள உன்னை கொல்லாம விட மாட்டேன், வெளியில வாடின்னு எங்களை இழுத்து, இதோட நீ செத்து ஒளி, எங்களை மீறி நீ, நான் அந்த பார்த்திபன் அவர் சொல்றாரு, நீ வக்கீல் பிடி, நான் உன்னை அடிச்சா நீ வக்கீல் பிடிச்சி போக உனக்கு ஒரு வக்கீல் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகும், எனக்கு ஒரு ஸ்டாம்ப் இருந்தா போதும், உன்னை கொண்டுட்டு இந்த வீட்டை நான் எடுத்துட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி எங்களை இழுத்து அவர் எங்களை அடிச்சு எங்க அத்தைய எங்க எல்லாரும் கல்லுல முட்டை வச்சு இதோட நீ செத்து ஒளின்ட்டு அவர் அடிச்சுட்டு போயிட்டாரு.
கொஞ்சம் பின்னாடி பாருங்க.
இதுவரை நான் நாங்க ஆறு பேர் மேல கேஸ் கொடுத்ததுல பார்த்திபன் ஈஸ்வரி மேல கேஸ் இதுவரை எடுக்கவே இல்லை, எஃப்ஐஆர் போடவே இல்லை.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் தாக்குனது.
அடிச்ச ஆஹ் இவங்க ரெண்டு பேரும், இவர் தான் பார்த்திபன் தான் ஏற்கனவே எங்களை மிரட்டினாரு. இவர் ரெண்டு பேர் மேல இவர் ரெண்டு பேர் மேல ஆறு பேர் வந்து அடிச்சாரு.
சரி, இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்கம்மா.
நாலு பேர் மேலதான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, ரெண்டு பேர் மேல எஃப்ஐஆர் போடல.
சரி, இப்ப போடணும், எஃப்ஐஆர் போடல.
இது போடணும்.
உங்க பேர் என்னம்மா?
ஆஹ் என் பேர் உமாராணி.
உங்க வீட்டுக்காரு எங்க இருக்காரு? அவர் என்ன பதவி போட்டிருந்தாரு?
முரளி ஜெகன் முரளி ஜெகன் indianarmy யில பூட்டான்ல இருக்காரு.
மேடம் மேடம் ஓகே மேடம்,
என் கொழுந்தனார் வந்து ஆனந்தகுமார் ஃபயர் சர்வீஸ்ல இருக்காரு. எங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை, நீங்க தான் எடுத்து கொடுக்கணும்.
முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு.
நாங்கள் எஸ்பி டிஎஸ்பி சம்மந்தமா ஏக பேசிட்டோம் சார், எல்லா சட்டையும் பேசிட்டோம். லாஸ்ட்டாக இங்கே கலெக்டர் பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும்.
ஆ மேடம்.
உங்க பேருமா?
எங்கள் பேர் உமாராணி.